This video sponsor by S B O Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு eligible. ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் கண்டென்ட் share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான அரிசி மாவு புட்டு தான் பார்க்க போகிறோம். நான் இன்னைக்கு இது ரொம்பவே ஈஸியான மெத்தடில் இட்லி பானை யூஸ் பண்ணி பண்ண போகிறேன். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நம்ம ஒரு கப் அளவுக்கு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். கூடவே மூணு ஏலக்காய் இடிச்சு அதையும் சேர்த்துக்கணும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றுறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். புட்டு மாவுல நம்ம நெய் ஊற்றி பண்ணும்போது புட்டோட வாசம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம மாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ஒரே தான் ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கொதிக்க வச்ச தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணுறோம். அதனால முதல்ல கரண்டியில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சூடு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி ஆட் பண்ணணும். இப்போ சூடு நல்லா ஆறிடுச்சு. நான் கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நம்ம கையில் எடுத்து பிடிச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி பிடிக்க வரணும். அதே சமயம் உதுத்து விட்டால் இந்த மாதிரி நல்லா உதிரணும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. சரியான அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணாதான் நமக்கு புட்டு ரொம்ப ரொம்ப நல்லா வரும். இப்போ மாவு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஒரு பத்து நிமிஷம் போல மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ உங்க கட்டி எதுவும் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா பவுடர் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு கட்டி எதுவுமே இருக்காது.
நம்ம என்னதான் மிக்ஸ் பண்ணாலும் புட்டு மாவுல கட்டி வரும். அதுக்காக இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு நீங்கள் பவுடர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் இருக்கும். இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கட்டி எதுவும் இல்லாமல் நம்ம மாவை மிக்ஸ் பண்ணும்போது புட்டோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து ஒரு இட்லி பாத்திரத்தில் மேலே இருக்க தட்டை மட்டும் வச்சுக்கோங்க. இப்போ மேலே ஒரு துணி போட்டுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க புட்டு மாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா மாவுமே ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது கூட தேவையான அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ தேங்காய் தேவையோ நீங்கள் அவ்வளோ போட்டுக்கலாம். இப்போ துணியை மூடி வச்சிடலாம். மேலே இருந்து ஆவி படும்போது உங்களுக்கு தண்ணியெல்லாம் புட்டில் படும். அதுக்காக துணியை இந்த மாதிரி நல்லா மூடி வச்சுக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்துக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ நம்ம புட்டை வெளியே எடுத்துடலாம். இப்போ இது ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. நம்ம வெளியில் எடுக்கும் போது கட்டியாக இருக்க மாதிரி தெரியும். ஆனால் நல்லா மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா உதிரியாயிடும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இது கூட பாலும் சர்க்கரையும் சேர்த்தும் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா வெள்ளை பாகு காய்ச்சி அது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணியும் சாப்பிட்லாம். நான் இன்னைக்கு வெள்ளை பாகு காய்ச்ச போகிறதில்ல, ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ண போகிறேன். அதுக்கு அந்த புட்டில் பாதி புட்டை நான் இட்லி பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்தாச்சு. இது கூட கொஞ்சமாக பவுடர் பண்ண வெல்லத்தை சேர்த்துக்கலாம். எவ்வளோ ஸ்வீட் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு துணியை மூடிட்டு நம்ம இட்லி பாத்திரத்தில் மூடி வச்சிடலாம். ஒரு மூணு நிமிஷம் போல் வேக வச்சா போதும். வெல்லம் கரையிற டைம் வரைக்கும் இருந்தாலே போதும். இப்போ மூணு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி நான் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாகு காய்ச்சும் போது பதம் எல்லாம் பார்க்க வேண்டியிருக்கும். ஆனால் இந்த மெத்தடில் ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நமக்கு புட்டு ரெடி ஆயிருச்சு. இந்த ரெசிபியை இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.